வாக்குத்தத்தத்தை நம்ம வாசித்து விட்டு நம்ம செய்திக்கு நேராய் கடந்து போலாம். 2 ராஜாக்களின் புத்தகம் 20வது அதிகாரம், அங்க எழுதியிருக்கிற பாருங்க, கர்த்தர் சொல்லுகிற, அதை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். 2 ராஜாக்களின் புத்தகம் 20வது அதிகாரம் 5ஆம் வசனத்தை ஒருவர் எடுத்து வாசிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
உன் விண்ணப்பத்தை கேட்டேன்,
உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்,
உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன்,
இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
2026ஆம் ஆண்டிலே கூட ஆண்டவர் உனக்கும் எனக்கும் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தை என்ன என்று சொன்னால், ஒரு அசைக்க முடியாத வார்த்தை என்ன என்று சொன்னால், இதோ உன்னுடைய விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன்.
நான் கண்டேன், குணமாக்குவேன்.
கரங்களை தட்டி தேவனை நாம் மகிமைப்படுத்தலாம். இந்த வார்த்தையிலிருந்து நான் ஒரு வார்த்தை எடுத்து செய்திக்கு தலைப்பா வச்சிருக்கிறேன். என்ன தலைப்பு இருக்குன்னு நீங்க கெஸ் பண்றீங்க சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்தில் உள்ளவங்க பேசுங்களேன், கை கொடுத்து பிரதர் இந்த தலைப்பில் தான் பேச போறாரு அப்படின்னு கொஞ்சம் கெஸ் பண்ணி சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
விண்ணப்பத்தை.
Super super. அப்புறம் சரி, அப்புறம் சரி, நல்லது நல்லது. இன்றைக்கு கூட ஒரே ஒரு பாடலை பாடிட்டு இந்த செய்திக்கு நேராய் நான் கடந்து போகிறேன். என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே. ஏன் அப்படின்னா, எங்கேயோ இருந்த உன்னை என்னையும் ஆண்டவர் நம்மை அழைத்தார். அல்லேலூயா. பக்கத்தில் உள்ள பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, உன்னை அழைத்த தேவன் உன்னை நடத்துவார். 2026ஆம் ஆண்டிலே உனக்கு அற்புதம் செய்வார். பாடலாமா? என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஆண்டவரே, 2026 நீங்க இல்லாம நான் வாழ முடியாது ஆண்டவரே. உங்க சமூகம் எனக்கு முன்பாக செல்லட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உங்க பாதுகாப்பு எனக்கு இருக்கட்டும் ஆண்டவரே. என்னை அழைத்தவர் நீங்க ஆண்டவரே. 2026 ஆண்டவரே, என் தேவைகள் நான் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. நீ என் கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. என்னை ஒரு நாள் கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. என்னை அழைத்தவர் நீர்தானையா, என் மேல் அன்பு கூர்ந்த தெய்வ நீரையா. என்னை அழைத்தவர் நீர்தானையா, என் மேல் அன்பு கூர்ந்த தெய்வ நீரையா. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? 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 என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? சேற்றில் விழுந்த என் ஆண்டவரே, நீங்க தூக்கி எடுத்தீங்க ஆண்டவரே. என் நாற்றமெல்லாம் உங்க ரத்தத்தால என்னை கழுவினீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை மாறட்டும் ஆண்டவரே. என் சூழ்நிலைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை நீ நடத்துகிற தேவன் ஆண்டவரே. சேற்றில் விழுந்து என்னை தூக்கி நீரையா, நாற்றமெல்லாம் ரத்தத்தாலே மாற்றி நீரையா.
சேற்றில் விழுந்த என்னை தூக்கி நீரையா, நாற்றமெல்லாம் ரத்தத்தாலே மாற்றி நீரையா. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? சொல்லமா எல்லாம் சேர்ந்து, நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? இந்த ஆண்டு முழுவதும் உங்க கிருபை என்னை நடத்தினதப்பா. ஆண்டவரே, வருகிற 2026 உங்க கிருபை என்னை நடத்தட்டும். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? உங்க வலது கரத்தை உயர்த்தி, ஆண்டவரே உங்க சமூகத்தை உட்கார்ந்து கொண்டு இருக்கிற என்னுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவரே உங்க கிருபை என்னை நடத்தட்டும், உங்க கிருபை என்னை நடத்தட்டும், உங்க கிருபை என்னை பாதுகாக்கட்டும். உந்தன் கிருபை என்னை தாங்கினதையா, உந்தன் சமூகம் என்னை நடத்தினதையா. உந்தன் கிருபை என்னை தாங்கினதையா, உந்தன் சமூகம் என்னை நடத்தினதையா. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? சொல்லமா சேர்ந்து, வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏசப்பா இல்லாம என்னால வாழ முடியாது. பக்கத்துல உள்ளவங்க பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் இல்லாம உங்களால வாழ முடியாது. அல்லேலூயா. சரி, கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். ஒரு புதிய வருடத்துக்குள் நாங்கள் நுழைய போகிறோம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை நான் குணமாக்குவேன் என்று சொன்ன வார்த்தையின்படியே, இந்த வாக்குத்தத்தத்தின்படியே எங்களை குணமாக்குவீராக, எங்கள் விண்ணப்பத்தை கேட்பீராக. உங்க நாமம் மகிமைப்படட்டும். ஆமீன், ஆமீன். கடந்த